வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்முடைய எடப்பாடி அவர்கள் ரொம்ப சிறப்பாக பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கிறார். கோயம்புத்தூர்ல வனபத்திரகாளி அம்மன் கோவில்ல இருந்து தொடங்கி இருக்கிறார். இப்போதான் மடப்புரம் காளியினுடைய இது முடிஞ்சுது. பத்திரகாளிகிட்ட இருந்து எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பிஜேபியில் சொல்லியிருப்பாங்க, நீ வந்து சுடுகாட்டில் இடுகாட்டில் இருந்து தொடங்க வேணாம். ஏன்னா நம்ம கட்சிக்கு நம்ம கொள்கைக்குன்னு வந்துட்டிங்கன்னா சில பேர் பொண்ணை கட்டி கொடுத்துட்டா சொல்லுவாங்க, ஏம்மா இவ்வளோ நாள் உங்கள் வீட்டில் இருந்தது வேறு, எங்கள் குடும்ப வழக்கப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, இந்த குடும்ப வழக்கம் இதுதான், இந்த குடும்ப வழக்கப்படி தான் அடுப்பு பற்ற வைக்கணும், இந்த குடும்ப வழக்கப்படி தான் நீ காலைல எந்திரிக்கணும், குறுக்கால் வெட்டணும் வெட்டக்கூடாதுலாம் சொல்லி கொடுப்பாங்கல்ல.
கத்திரிக்காயை குறுக்கால தான் வெட்டணும், இப்படி வெட்டக்கூடாது.
அந்த மாதிரி தான் எடப்பாடிகிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ வந்து உங்கள் தெய்வத்தாயாக இருக்கலாம், தெய்வ தலைவனாக இருக்கலாம் எம்ஜிஆர், ஆனால் அங்கெல்லாம் நீ போகக்கூடாது. ஏன்னா அது வந்து புதகுழி, அது வந்து இடுகாடு, இடுகாடு இடுகாடு தான், யார் செத்தாலும் இடுகாடு தான். அதனால் கடவுள்கிட்ட இருந்து தான் நீ ஆரம்பிக்கணும், கோயிலில் இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நீங்கள் திருநூறு வச்சோ பொட்டு வச்சோ பிரயோஜனம் கிடையாது.
ஆன்மீக அரசியலாவே மாறிட்டாருன்னு பார்க்க வேண்டியிருக்க.
சுடுகாட்டுக்கு போயிட்டு இடுகாட்டுக்கு போயிட்டு வந்து பொட்டு வச்சுட்டு பிரயோஜனம் கிடையாது. நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வேணால் ஒரு ஆளை நான் அனுப்புகிறேன், எதுலேருந்து, இந்து முன்னணிலேருந்து ரெகுலராக அவங்க வீட்டு வாசலில் வெராண்டாவில் படுத்துக்குவான் அவனா ஓரத்தில் அடுப்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்குறான், பருப்பு சாதம் அதுன்னு அனுப்பி நாங்கள் சொல்லி கொடுக்குறத நீ கேட்கணுன்ட்டுருக்கேன். எடப்பாடியாரும் வந்து சரி எஜமான்னு சொல்லுங்கள் அப்படின்னு, ஏதாவது ஒரு கோயிலில் போய் தொடங்கணுன்னே, சரி அப்போ அந்த கோயில் உங்கள் இஷ்டமாக இல்லைங்க, அது உங்கள் இஷ்டம் அப்படின்ட்டாங்க. அப்போ கொங்கு மண்டலத்தில் புகழ்பெற்ற கோயில்கள் இருக்குது.
ம்
ஒன்று வந்து பொள்ளாச்சியில் மாசாணியம்மன் கோயில் இருக்குது, மேட்டுப்பாளையத்தில் வனபத்திரகாளியம்மன் கோவில் இருக்குது, ஈரோட்டில் ஒரு பெரிய கோவில் இருக்குது, அம்மன் கோவில் இருக்குது, அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் கோணியம்மன் கோவில் இருக்குது. அப்படின்னா கோணியம்மன் கோயிலில் ரொம்ப சின்ன கோயில், அது வந்து கோயம்புத்தூர்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மா கோயில் கோயம்புத்தூர்காரங்களுக்கும் தெரியும், ஈரோடு மாவட்டத்துக்காரனுக்கும் தெரியும், நீலகிரி மாவட்டத்துக்காரனுக்கும் தெரியும்.
ம்
நீலகிரிலேருந்து டவுனில் இறங்கினா மேட்டுப்பாளையம். ஏன்னா மேட்டுப்பாளையம் வனகத்திர அந்த கோயிலில் தானே திறந்திருக்காரு மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி தானே.
ம் வனபத்திரகாளியம்மன் கோவில் தான்.
அப்போ மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மன் கோவில் வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் போச்சு அப்படின்னா ஈரோடு மாவட்டம், அதோட பார்டரில் இருக்குது.
ம் இந்த பக்கம்
இந்த பக்கம் கோவை மாவட்ட பார்டரில் இருக்குது. இன்னொரு பக்கம் நீலகிரி மலையிலேருந்து இறங்கினா நீலகிரி மாவட்ட பார்டரில் இணைய 3 மாவட்டம் இருக்குது.
4 மாவட்டம் இணையக்கூடிய அந்த இடத்துல மையமா
இந்த 3 மாவட்டத்துக்காரர்களுக்கும் மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மா பரிச்சயம். அங்கே போய் இப்போ நீங்கள் கோணியம்மன் கோயில்னால் கோயம்புத்தூர் சிட்டி உள்ளே இருக்குது, அதில் கூட்டம் இருக்க கோயில் சின்ன கோயில், அது ஒரு ஒரு அதாவது அந்த ரோடு கீடு எல்லாமே ஒரு இதை தொடங்குறதுக்கு இதாக இருக்காது. ஸோ மேட்டுப்பாளையம்னா அது கடந்த ஒரு ஓப்பன் ஸ்பேஸு, இப்போ மொட்டைக்காடு கூடுவாங்கன்றதுக்காக அங்கே கூட்டியிருக்காரு. ஸோ இந்த 3 மாவட்டத்தையும் அப்படி ஃபயராக ஆரம்பிச்சு விட்ருக்காரு எடப்பாடி.
கொங்கு மண்டலத்துல இருந்து
இந்த ஆரம்பிச்சிருக்காரு குங்குமத்தை வச்சு. ஸோ ஆரம்பித்து அவருடைய அந்த பச்சை கலர் பஸ்ஸு, புரட்சி தலைவி ஈக்குவலாக இவரோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி இவராக ஒரு பஸ்ஸு செஞ்சு இவராக ஒரு ஸ்டிக்கரை செஞ்சு ஓட்டிக்கிறாரு. இந்த ஃபோட்டோவை ஏற்கனவே அனுப்பியிருக்காங்க BJPலேருந்து டெல்லிக்கு. இந்த மாதிரி பெரிய ஃபோட்டோவாக போட்டிருக்காரு. போட்டுக்கிற பற்றியா ஆசைப்படுற இதை போட்டுக்கிறட்டும் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டு விட்ருக்காங்க. இப்போ வெட்ட போகிற ஆடு பார்த்தீங்க அப்படின்னா அது குங்குமம்லாம் வைப்பாங்க, மஞ்சள் எல்லாம் ஊற்றி கீற்றி நல்லா புது கயிறில் கட்டி இழுத்துட்டு போவாங்க, பார்த்துருப்பீங்க. அது என்ன நினைக்கும்,
மாலை போட்டு ஒரு மேலே வச்சு
மேலம்லாம் அடித்து கொண்டு போவாங்க. கொண்டு போட்டு வெட்ட போகிற ஆடு தானே வச்சுட்டு போட்டுன்னு விட்டாங்க. இப்போ அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கூட யாரும் கூட்டணி கட்சின்னும் போது கோயம்புத்தூருங்கிறதுனால வானதி மட்டும் வந்திருக்கிறாங்க. அந்த பக்கத்தில் இருக்காங்கிறது
அவ்வளோதான் மரியாதை கொடுப்பாங்க, அதுக்கு மேலே என்ன கொடுப்பாங்க? அப்படின்னா அமித்ஷா வந்து ஆரம்பித்து கொடுப்பாருன்னா இவர் வந்து இன்னும் முழு அடிமையாக மாறணும். மாறினா ஆரம்பித்து கொடுத்துட்டு மொத்தமாக அதோட ஆட்டையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அமித்ஷா வந்தாலும் ஆபத்து, வரலைனாலும் ஆபத்து தான்.
இல்லை,
ஏன்னா நயினார்லாம் ஒன்றும் இல்லை, பார் கணக்கை சாயந்தரம் பார்க்க போகிறாரு, 4 பார் கணக்கு இருக்குது. இதை பார்க்குற ஆளுக்கு என்ன வேறு என்ன வேலை இருக்குது? வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவர் ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கும்போது சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சு விட்ருக்க வேண்டியதானே.
காலையில தானே ஆரம்பிக்கிறாப்புல.
அவருக்கு பழைய வெறுப்பு, சரி ரைட்டு அப்படின்னு விட்டுருப்பார்.
நம்ம கூட ஒன்றா இருந்தவர் அமைச்சரா புரட்சி தலைவிட்ட
அமைச்சர் வந்து முதலமைச்சரா, இவர் அடுத்து முதலமைச்சர் ஆவார், நம்ம போய் ஆரம்பித்து கொடுக்கணுமான்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு.
ஒரு ஒரு தமிழிசை ஒரு அண்ணாமலையெல்லாம் போயிருந்திருக்கலாம்ல, அவங்கெல்லாம் கூட அவரை தள்ளி விட்டு
இல்லை, தமிழிசை போனால் கொங்கு மண்டலத்தில் ஓட்டு போட மாட்டாங்க. அண்ணாமலை போனால் கூட ஓரளவுக்கு மாசு இருக்குது. தமிழிசையும் போனால் இருக்கிற ஓட்டு விழுகாம போயிடும்.
இல்லை, இப்போ சவுத்தில் மட்டும் போட்டாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை சவுத்தில் இல்லை, போனால் தமிழிசையெல்லாம் போனாலே அந்த கட்சிக்கு ஆபத்து தான், நாசம்தான் அது.
ரெண்டு ரெண்டு
ஐயோ இந்த அம்மாவா அப்படின்ற மாதிரி இப்போ வேணாம்ப்பா நான் கிளம்புறோன்னு கிளம்பிடுவாங்க. கோயிலுக்கு போய் ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கலான்னு பார்த்தா இந்த அம்மா மூஞ்சியில் முழிக்க வேண்டியது இருக்குன்னு போயிடுவாங்க. அதனால் தமிழிசை வராமல் இருக்கிறது எடப்பாடியாருக்கு நல்லது. கொங்கு மண்டல குலதெய்வம் யார்? அந்த அக்கா வானதி இருக்காங்க.
வனபத்திரகாளியம்மன் வானதி
அவங்கள வச்சு ஒரு பெண் தானே தேவை.
இல்லை, இவங்க கணக்குக்கும் சொல்லிக்கலாம், தேசிய தலைவிங்க அவங்க மகளிர் அணிக்கு, அதனால பெரிய தலைவர் தான் அமைச்சிருக்கோம்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து முன்னாள் கவர்னர் அந்த மாதிரி எந்த வேல்யூம் இல்லை, யாரும் மதிக்கவே மாட்டாங்க.
கோயம்புத்தூர் எம்எல்ஏன்னு பார்க்காதீங்க, கவர்னர்
வாக்காளர்கள் பார்த்தாலே மிரண்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு ஆள். அந்த அம்மா பேசுகிற பேச்சை சொல்கிறேன், பொய்யா சொல்லிட்டு தெரியும், இதுக்கு ஒரு சீட் எடுங்கன்ற மாதிரி அதை கூப்பிட்டு போனான்னா அதிமுகவுக்கு இன்னும் கேடு காலம் தான். அதனால் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. வானதி வந்தது ஓகே தான்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ எடப்பாடியார் ஆரம்பிச்சு ஊருக்குள்ள பயணம் போவார்னு பார்த்தா முத நாள் மண்டபத்தை பிடிச்சி மண்டபத்தில் கூட்டம், விவசாயிகள், அதே போல செங்கல் சூளை
மண்டபத்தை பிடிச்சி மாட்டுக்கதை சொல்கிறாரா?
அப்படிதான் சொல்லியிருக்காரு. விவசாயிகள், நெசவாளர்கள், செங்கல் சூளை போடுறவங்க கிட்ட அவர் கலந்துரையாடல்னு போட்டிருக்காங்க. அதுல ஒரு பஃபல்லோ கதை சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கு நான் போனப்ப அங்க ஒரு பஃபல்லோ பால் பண்ணையை நான் பார்த்தேன்.
என்ன பஃபல்லோன்னா என்ன எருமை மாடா என்னன்னு அவர் அப்படி சொல்லுது.
அவர் பஃபல்லோ பால் பண்ணங்கிறாரு.
எருமை பாலா? எருமை பால், எருமை பால் பண்ண இல்லை.
எருமை பால் பண்ண.
எருமைன்னு சொன்னால் வந்து இதை எடிட் பண்ணி போட்டுருவாங்க, மீம்ஸில் போட்டுருவாங்க. அமெரிக்க எருமை, அமெரிக்க எருமையை பார்த்தேன், எருமையை பார்த்தேன், எருமையை பார்த்தேன்னு சொல்லி எதையாவது BJP காரனை எடுத்து உள்ளே போட்டு விட்டாங்கன்னா அசிங்கமாயிரும். அதுக்காக பஃபலோன்னு இங்கிலீஷில் சொல்லி.
பஃபல்லோ பால் பண்ணைக்கு போனேன். ஒரு நாளைக்கு 1,35,000 லிட்டர் அங்கே பால் ப்ரொடியூஸ் ஆகுது. ஒரு மாடு ஒரு நாளைக்கு 65 லிட்டர் பால் கறக்குது.
அது என்ன மாடுன்னு தெரியல, அது என்ன பீப்பா கட்டியாக தொங்க விட்டுருக்காங்க வெயித்துலன்னு தெரில. 65 லிட்டர் கறக்கிற மாடு என்ன மாடுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. அதாவது இப்போ நம்ம நாட்டு பசு 1.5 1.5 லிட்டர் கறக்கும். நம்ம இது எவ்வளோ பெரிய ஆபத்து, இவர் எவ்வளோ பெரிய கூமுட்டத்தனமான பேச்சு அப்படின்றத நான் அடுத்து சொல்கிறேன். ஒரு சாதாரண மாடு 1 லிட்டரு 1.5 லிட்டர் கறக்கும். குடியான வீட்டில் இருக்க நாட்டு பசு அதுதான் வந்து நம்ம பசு. அதோட ஸ்ட்ரென்த்து வேறு, அதோட சாணம் வேறு, எல்லாமே பயன்படும். ஆனால் அதற்கு அடுத்து இந்த கலப்பின பசுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல, ஜெர்சி வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தது, சில நாடுகள்லேருந்து வந்தது.
ஜெர்சியை கொண்டு வந்து இங்கே கிராஸ்.
கொண்டு வந்து அதுவே ஆபத்தானது. அதுவே 10 லிட்டரு 20 10 10 லிட்டரு பால் கறக்கும், 15 15 லிட்டரு கறக்குன்ற மாதிரி இருக்குது. அது ஏற்கனவே இங்கே இருக்குது, கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த வந்து மரபணு மாற்றப்பட்ட பசு இருக்குல்ல, இது பசுவே கிடையாது, இது வந்து ரோபோ மாதிரி. அது இப்போ உயிருள்ள, இப்போ நம்ம நாட்டுக்கோழி இருக்குது, அதே மாதிரி பிராய்லர் கோழி எப்படி உருவாக்குனாங்க, உயிருள்ள ஒரு பிணத்தை உருவாக்குறது தான். அந்த மாதிரி தான் அந்த மாடு, உயிருள்ள ஒரு பிணம் தான் அந்த மாடு. அதோட பாலை குடிச்சிங்கன்னா இப்போ இன்றைக்கி வர்ற கேன்சரு பல நோய்களுக்கு காரணம் என்னென்னா மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், விதைகள். ஏன்னா இந்த மாதிரி மாட்டு பால் மாடு வந்து 40 லிட்டர் 30 லிட்டர் கறக்கணும்னு ஊசியை போடுறது, மரபணுவை மாற்றி விடுறது. ஏன்னா அதே மாதிரி தான் நாய்கள். நாய் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரிஜினல் நாயே கிடையாது. இப்போ இருக்கிற பேர் வச்சுருக்க நாய் பூராமே மரபு அணுவை மாற்றி அதோட டிசைனை மாற்றி உயிருள்ள ஒரு விஷயத்தை பயாலஜிக்கலாக செய்கிறது மிக ஆபத்தான ஒரு விஷயம். இந்த உலகம் பூரா தடை செய்து கொண்டிருக்காங்க. அமெரிக்கா வந்து செஞ்சு அடுத்த ஊருக்கு தான் விற்பானே தவிர, ஏற்கனவே மரபணு மாற்றப்பட்ட விதைகள்னாலேயும் அரிசினாலேயும் நம்ம படுற துன்பம் பத்தாதா? கேன்சர்லாம் 90க்கு முன்னாடி யாருமே கேள்விப்பட்டதே கிடையாது, கேள்விப்பட்டதே கிடையாது. 90க்கு முன்னாடி நாங்கள்லாம் சின்ன வயசில் மாமா கேன்சரு, தாத்தா கேன்சர்னு கிடையவே கிடையாது. சுகர் கேள்விப்பட்டது இல்லைங்க. யாருக்கா சொந்தக்காரங்களுக்கு டயபெட்டிக் சுகர் இருக்குது அப்படின்னு.
அதிகபட்சம் வாழ்விய மாயத்தில் கமலஹாசன் பார்த்த பிறகுதான்
கமலஹாசனுக்கு கேன்சர் வந்தது தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி சிவாஜி கணேசன் ரத்த வாந்தி எடுப்பார், அது என்ன நோயினே தெரியாது வசந்த மாளிகையில்.
வசந்த மாளிகை
அது காதல் நோயினால் வாந்தி எடுக்கிறாரா, இல்லை காம நோயில் வாந்தி எடுத்தாரா, இல்லை ரத்த வாந்தி எடுத்தாரா, என்ன கேன்சரா, என்ன கர்மாந்திரம்னே தெரியாது, சொல்ல மாட்டாங்க.
பேர் சொல்ல மாட்டாங்க.
ஸோ இப்படி இருக்குது. இப்போ இந்த காலத்தை மாற்றி இந்த மாதிரியான கூமுட்டத்தனமான திட்டங்கள்னால மரபணு மாற்ற விஷயத்தில் போய் அமெரிக்காவில் போய் யார் போக சொன்ன அமெரிக்காவுக்கு? இப்போ எவன் அடித்தாலும் தான். இப்போ உங்களுக்கு தான் ஒன்றுமே தெரியாது, பேசாமல் இங்கே இருக்க வேண்டியதானே. இப்போ அமெரிக்காவில் போனாரா, அவர் பார்த்தாரா, அந்த மரபணு மாற்றப்பட்டதை அதிகாரிகள் பல பேர் கைக்கூலியாக இருப்பான், அமெரிக்கா கைக்கூலியாக இருப்பான். புரியுதா உங்களுக்கு? அதில் காசு அடிக்க பார்ப்பானே தவிர மக்களுடைய வாழ்வியலோ மக்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும், மக்கள் நாசமாக போயிடுவாங்க, கேன்சர் வந்துடும், சுகர் வரும், இன்னும் புது புது நோய்கள்லாம் உருவாக்கி அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சி அதையும் விற்பான் அப்படின்றதெல்லாம் தெரியாத கூமுட்டைகள் அதிகாரிகள் இருக்கான்ல, கூமுட்டைகள் வந்து போய் அவன் வந்து சுயநலவாதியாக இருப்பான். அவன் போய் அமெரிக்கா ஆஸ்திரேலியானா அங்கே வந்து இது பண்ணப்பட்ட பாலை கொண்டு வந்து இங்கே புகுத்தி ஒரு 65 லிட்டர் இயற்கையாக ஒரு மாடு எந்த காலத்தில் கலந்துருக்கு?
ம்.
2000 வருஷத்தில் வரலாறு உண்டா? பைபிளில் இருக்கா? குரானில் இருக்கா? ஏன் இவங்க சொல்ல நம்ம இதில் இருக்கா?
ராமாயண மகாபாரத இதிகாசம்.
ராமாயண மகாபாரதத்தில் ஏதாவது மாடு 60 லிட்டர் கரைஞ்சின்னு இருக்கா? எந்த காலத்துலேயும் இவர் எழுதப்பட்ட வரலாறுலையும் தெரியாது, மத ரீதியான கதைகள்லையும் கிடையாது, எதுலேயுமே கிடையாது. அப்போ வந்து மரபணு மாற்றப்பட்டது தான் இயற்கைக்கு மாறான ஒரு செயற்கை கொடூரங்கள் தான் இதெல்லாம். இதை கொண்டு வந்து அங்கே போய் வேடிக்கை பார்த்துட்டு வந்து ஒன்றும் இளவும் தெரியாது எட்டும் தெரியாத மாதிரி நல்ல வேளை எடப்பாடி ஆட்சி கவிழ்ந்தது. இல்லைன்னா தமிழக மக்கள் நாசக்காடாகி பல நோய்களில் செத்துருப்பான். இந்த மாதிரி மாடை கொண்டு வரேன், ஆடு ஏதோ 40 கிலோ கறி தருதாம்ல, அந்த ஆடு தான் கேரளாவில் இருக்கே.
இன்னைக்கு நீங்க ஒரு வருஷம் வளர்த்தா 20 கிலோ தான் கிடைக்குது. ஆனா அங்கிருந்து கொண்டு வர ஆட்டை வளர்த்தா 40 கிலோ.
அதான் 50 40 கிலோ தர்ற கேரளாவில் ஒரு ஆடு இருக்குது, அப்புறம் செம்மறி ஆடு இருக்குது, அதெல்லாம் மக்கள் வாங்கி தின்னுட்டு இருக்கானா?
ம்.
எதுக்கு வெள்ளாட்டா கறி கடையில் காலங்காத்தால கூட்டத்தில் நிற்கிறான்? கொண்டு போய் உங்கள் கொங்கு மண்டலத்துக்காரன் கொடுத்தானா திம்பானா?
ஈமு கோழியில் ஏமாந்தது வேற, அது வேற.
ஆமாம், ஈமு கோழின்னு சொல்லிட்டு ஒரு கோழியே வந்து 200 கிலோ இருக்குன்னு சொல்லி ஏமாத்தினான். உங்கள் ஊருக்காரன் தான் ஏமாளியாகவும் கோமாளியாகவும் பாதி பேர் இருக்கான், இருக்கவனை ஏமாற்றிட்டு இருக்கான். சில கொடூரன்கள் வந்து உங்கள் ஊருக்காரனை தான் ஏமாத்துறான் பாவம் அப்பாவி மக்களை. ஏன்னா சாதா கோழி 1 கிலோ வருது, ஈமு கோழி 100 கிலோ வருதுன்னா நிலைமை என்னாச்சு? எவனாச்சும் ஈமு கோழி கறியை வாங்கி திங்க முடியுமா? ஏன்னா இந்த மாதிரி மொத்தமாக முடிஞ்சு போச்சுல்ல.
அதுலேயும் சீட்டிங் பண்ணி மொத்தமாக ஓஞ்சி போச்சு.
இந்த மாதிரி அறிவுக்கு ஒவ்வாத ஒரு ஆள் தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறார் என்பதை இதை மறக்க முடியாத கேவலம், இது மறுக்க முடியாத கேவலம். இதை வந்து வெளியில் என்ன இன்னைக்கு வரைக்கும் தெரியாமல், இலவும் தெரியாமல் எட்டும் தெரியாமல் ஏழை விவசாயிகளையும் படிப்பறிவு இல்லாதவர்களையும் கூப்பிட்டு வச்சு மாடு 65 லிட்டர் பால் கணக்கு தான், இதை இவர் எதை பண்ண வச்சார், 1000 கோடிக்கு ஆராய்ச்சி மையம் வச்சானா அதிகாரி தின்னுட்டு போயிருப்பான். அவன் ஆமாம் ஆமான் இருப்பான்.
அதை திறந்திருந்து செஞ்சிருந்தா இங்கே 40 லிட்டர் தான் இருக்கும்.
என்ன ஆமாம் இதெல்லாம் என்ன 1000 கோடினா எத்தனை கோடி நீங்கள் அடிச்சிங்க? ஏன்னா எத்தனை கோடி அதிகாரிகள் வாயில போடுறதுக்காக நீங்கள் எதை சொன்னாலும் ஆமாம், ஆகா அருமையான முட்டாள்தனமான திட்டம், பெரிய அமௌண்ட் அடிச்சிடலான்னு சொல்லி தலைவன் வந்து எங்கேயோ போய் என்னத்தை எருமை மாட்டை பார்த்துட்டு வந்திருக்காப்புல. சரி எப்படியும் ஒரு ஆட்டையை போட்டு ஒரு 1000 கோடினா ஒரு 400 கோடி ஆட்டையை போட்டுடலான்னு அடிச்சிருப்பீங்க காசு. நல்ல வேளை அது திட்டம் வரல, வந்திருந்தால் பல பேர் வந்து பல புதிய நோய்களுக்கு ஆளாகி செத்து போயிருப்பாங்க கொங்கு மண்டலத்தில், சேலத்துலேயும் ஈரோட்லேயும். இவர்கள் செய்கிற நாசகார செய்தி செயல்களுக்கும் இவர்கள் தான் ஆளாகிறான். கொண்டு போய் ஈரோட்டில் போட்டிருக்காப்புல, யார் சாவா?
இவங்க ஆள் தான் சாக போகிறான். கொங்கு மண்டலத்துக்காரன் யார் ஓட்டு போட்டானோ அவனுக்கு விஷப்பாலை கொடுத்து கொல்ற மாதிரி தானே. நல்ல வேளை அந்த திட்டத்தை திமுக தடுத்து வச்சிருக்கு.
சேலத்துக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் பார்டரு.
கொங்கு மண்டலத்தில் எல்லாரும் உயிரோடு இருக்கான்றதுக்கும் நோய் வாய்ப்படாமல் இந்த 5 வருஷமாக இருக்காங்கன்ற காரணம் அந்த எருமை மாட்டை கொண்டு வரலன்றது தான். அது எந்த பஃபலோன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லை. கலப்பின மாட்டில் அது மரபணு மாற்றப்பட்ட இப்போ எருமையே கிடையாது, இருக்கு. ஆனால் இந்த மாதிரி 65 லிட்டர் என்ன அதுக்கான பீப்பாயை கட்டி விட்ருக்காங்க வயிற்று கடியிலன்னு தெரில. எங்கே கொண்டு போய் எதை காமிச்சாங்கன்னு தெரில. எடப்பாடியாருங்க இல்லை கறக்கவே ஏங்க 10 மாடு சேர்ந்தா கூட 65 லிட்டர் வராதுங்க.
நார்மலாக மேய்ச்சலுக்கு போனால் 65 லிட்டருங்கிறதெல்லாம்.
என்னத்தையோ உளறி தொலைச்சிட்டு ஆரம்பமே அபசகனமாக இருக்குது. இன்னும் எத்தனை பேரை கொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இவர்கள்லாம் அரசியலை விட்டு வெளியேற்றணும். புரியுதா உங்களுக்கு? இன்னும் உள்ளே வந்துட்டு இன்னும் எத்தனை பேரை கொல்றதுக்கு எந்த அமெரிக்காவில் போய் பார்த்துட்டு வரப்போ, அமெரிக்காவுக்கு போகிறான், அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு போய் போனதே ஒரு டைம் வெளிநாட்டுக்கு போனதே, அதுவும் நேராக கொண்டு போய் மரபணு மாற்றப்பட்ட இடத்துல மக்களை நாசமாக்கக்கூடிய ஒரு இடத்த கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. இப்போ அதை பார்த்துட்டு வந்து இங்கே பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கு நம்ம மக்களோட நிலைமை, தமிழர்களோட நிலைமை? கொங்கு மண்டலத்தில் இவருக்கு வாக்களித்த பாவத்துக்கு அவங்க பாலை குடிச்சு செத்துரு, விஷப்பாலை குடிச்சு செத்துருப்பானே நேரம். நான் கர்மாந்திரமோ இவரெல்லாம் இன்னும் அரசியலில் இருக்காருன்னு வச்சுட்டு இருக்காங்க. இது கரெக்டு தான். அமித்ஷா ஒரு வகையில் நம்ம பாராட்டலாம். இது போன்ற ஆட்களை ஒழித்து கட்ட வேண்டும், இவர்கள் மீண்டும் அதிகார பதவிக்கு வரக்கூடாது, முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு, எடப்பாடி ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி காமெடியன்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அமித்ஷா எடுத்திருக்கக்கூடிய முடிவு இந்த ஒரு விஷயத்தில், மாட்டுப்பால் விஷயத்தில் நம்ம பாராட்டலாம்.
பாப்போம் சார், அடுத்தது எப்படி போகுதுன்னு. உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி வணக்கம்.